ஒரு கூட்டம் செல்ற பூனையா கொண்டு வராதம்மா, பூனை வந்து எலப்பாம், பூனை பாவிச்சா இழுப்பு நோய் வாராம், பூனை பூனையோட முடி மூக்குல போனா எலப்பு நோய் வாராம், மா கெட்ட சரியான நோய். இன்னொரு செட் பழைய செட் கொஞ்சம் உட்காந்துக்கிற, பூனை சரியான தருத்திரியம் மகன் கராவுற பூனை, பூனை கராவுக்குள்ள சில பேர் மலப்பாயிரு இல்லையா, யார தின்னையோ தெரியாடா கராவுற, என்னமோ இஸ்ராயல் அரசுலாம் ஜொப்ப பூனை கொடுத்த மாதிரி. அது பூனை கராவுற வேற விஷயமே, சின்ன பிள்ளை இருக்கிற செல்ல மாட்டேன். பூனை கலாவுற அது வேற, அது உசுரோண்ட உருவாக்க பாக்குற, இவன் நினைக்கிற உசுரோண்ட கொல்ல பாக்குறேன். பூனை நோய் நல்ல விளங்குங்க. ஒரு நோயை ரசூலுல்லாஹ் ஹலாலாக்க மாட்டாங்க. டாக்டர்ஸ் மாதிரி இருந்தா கோச்சு கொள்வானம், எங்களுக்கு யார் இருந்தாலும் குர்ஆன் ஹதீஸுக்கு பொறுத்தா மத்த எல்லாம். ஒரு நோய ரசூலுல்லாஹ் பள்ளிக்குள்ள எடுக்க மாட்டாங்க. ஒரு நோய சஹாபி பாக்கெட்ல போட்டு கொண்டிருக்கிறதுக்கு ரசூலுல்லாஹ் விட மாட்டாங்க. ஒரு நோய தன்னுடைய விருப்பமான தோழருக்கு பட்ட பேரா வைக்க மாட்டாங்க. அபு ஹுரைரா பூனையோட வாப்பா பள்ளிக்கு வரக்குள்ள இந்த பாக்கெட் இந்த கையுள்ளுக்கு பூனையை வச்சுட்டு வருவாங்க. அது டாய்லெட் போறதுக்கு வெளியே வச்சு அது பழக்கி வச்சிருந்தாங்க. அப்படி ரசூலுல்லாஹ்ட ஒரு பூனை ஒன்று இருந்துச்சு. அங்க வீட்டுல நடமாறிக்கூடிய பேர் ஆயிட பேரு நான் நினைக்கிறேன் முகீசான்னு நினைக்கிறேன் பூனையோட பேர், அப்படித்தான் ஞாபகம். அப்ப ஒரு நோய சஹாபாக்களுக்கு வச்சுக்கொள்ள விட மாட்டாங்க. ஒரு நோய பள்ளிக்குள்ள கொண்டார விட மாட்டாங்க. ஒரு நோய் தன்னுடைய வீட்டுல சுத்துறதுக்கு விட மாட்டாங்க. சஹாபாக்கள் கேட்டு பேத்து கேட்டாங்க, அந்த காலத்துல எங்கட மாதிரி ஆட்கள் இருந்தானோ தெரியா, யார சொல்லலாம் பூனையோட கதை என்ன, எங்களது கிட்ட எடுக்காத மூதேவி புள்ளை கிட்ட பேத்து பேத்தே அணைச்சு கொண்டு படுக்கிற எலப்பெலியோ என்ற தலைவலி வந்தால் தெரியும் தனக்கு பக்கத்தில் எத்தனை வைத்தியர்கள் என்று என்றுவாங்க. தலைவலி வந்தால் தெரியும் தன்னை சுற்றி எத்தனை வைத்தியர்கள் என்று. இதே போல எல்லாரும் சொல்ற பூனை நோய் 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 என்று. இப்ப சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்ல பூனையோட விஷயம் என்னான்னு சொன்னாங்க, ஐயா இன்னமா ஹிய மின தவ்வாஃபின் அலைக்கும், அது அல்லாஹ் தாலா உங்களே சுத்தி வளர்ற சுத்தி வாரத்துக்கு தான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். இன்றைக்கு அமெரிக்கால ஒரு வைத்தியர் ஆய்வு செஞ்சுட்டு சொல்றாரு, பூனையை அணைச்சு கொண்டிருங்க, பூனையோட வாயிலிருந்து ஒரு ஒரு ஜாய் கணக்கிற சத்தம் வந்து கொண்டிருக்கும், அந்த சத்தம் எக்கோக்கு சமம், ஹார்ட்ல இருக்கிற வேல்ஸ்ல வரக்கூடிய பிளாக்க உடைக்கும் என்று. சுபஹானல்லாஹ், இதுதான் இஸ்லாம். அதனால நான் கிளியர் பண்ணிட்டே போறேன், பூனை வளர்க்கறது நோய் இல்ல, தாராளமா வளங்க.